நிறைவாக நம்முடைய பேராசிரியை வணக்கத்திற்குரிய மனோன்மணி அவர்கள் இதோ குடும்ப உறவுகளை பேணி காப்பவர்கள் பெண்களே என்று பேச வருகிறார். அவங்க பேசி முடிச்ச உடனே நான் தீர்ப்பு சொன்னோடனே நம்மெல்லாம் வீட்டுக்கு போகிறோம். ஆ சரிங்களா? சரி, எங்களை விட்டுட்டு போயிடாங்க.
ஹலோ ஹலோ ஹலோ.
ம், ஹலோ, என்னம்மா கேட்குதுப்பா? ஆ,
அகர முதல் எழுத்தெல்லாம் முதலென உரை வைத்து ஆதி பகவன் முதற்றையை அறிய வைத்து காய் தந்து கனி தந்து தேன் தந்து தேனின் சுவை தந்து நாதந்து என்னை இங்கு பேச வைத்த நம் முத்தமிழுக்கு முத்தான முதற்கோடி வணக்கங்கள்.
சபாஸ் சபாஸ். ஆ,
கைத்தட்டி இருபத்தஞ்சு பேருக்கு நன்றி.
ஏன் ரெண்டு பேர் தான் தட்டம், இருபத்தஞ்சி பேர்
எப்போதுமே பெண்கள் கொஞ்சம் அதிகப்படியா சேர்த்துக்குவோம் நடுவர் அவர்களே.
ஆமாம்.
ஆமா. பேரன்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய பட்டிமன்றங்களில் முடிசூடா மன்னராக விளங்குகிறார். தமிழகத்துல பகல் நேரம் மட்டுமல்லாது இப்படி இரவு நேரங்களிலும் பல்கலைக்கழகமாக திகழ்கிறார். நல்ல கலைமாமணி விருதினை பெற்றுக்கக்கூடிய பேராசிரியர், முனைவர், நல்ல நடிகர், நயன்தாராவினுடைய தந்தை.
ம், ஆமாம், பன்னெண்டு மணிக்கு இதெல்லாம் ஞாபகப்படுத்துங்க.
ஆமா, அப்பதான் ஞாபகப்படுத்தணும்.
ஆ
நல்ல நடுவர் பெருந்தகைவர்களே, மேடையில வீற்றுக்கிற இலக்கிய வழக்கறிஞர்களே, நடுவர்களே, ராமனையும் இலக்குவனனையும் சீதையையும் ஆஞ்சநேயர் காப்பாற்றினார். உண்மையிலேயே தமிழையும் திரை கலையையும் பேச்சாளர்களையும் காப்பாற்றுகிற ஆஞ்சநேயர் மதிப்பிற்குரிய நடுவர் பெருந்தகைவர்களே, உண்மையிலேயே தங்கம் என்று சொன்னால் அதில் மண் துகள் இருக்கும், கல் இருக்கும், அந்த தூசு தும்பிட்டு இருக்கும்.
ம்,
அது மட்டும் இல்லாமல் துத்தநாகம் எல்லாம் இருந்து கடைசியா எல்லாத்தையும் நீக்கின பிறகு கடைசியா கொஞ்சோண்டு தங்கி இருக்குமா, அதனால தான் அதுக்கு பேரு தங்கம்னு பேரு. உண்மையிலே இன்றைக்கு தமிழ்நாட்டுல இப்படி நிறைவான பேச்சாளருக்கு தங்கி இருக்கிற நீங்கள் தான் தமிழகத்தினுடைய தங்கங்கள்.
அடேப்பா,
அப்படி நல்ல தமிழ் நெஞ்சங்களாக இருக்கக்கூடிய கைகாட்டி வெள்ளாளர் ஊர் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நேரடியா இப்ப தலைப்புக்குள்ள வந்துடலாம். ஏன்னா
ஏன் எங்கே எங்கே போகிறதா இருந்தீங்க?
நிறைவான பேச்சாளர். பொதுவாங்க இந்த ஆண்களுக்கே பொறாம அதிகம். இவங்க மூணு பேரும் வெள்ளையும் செல்லையுமா மூணு பேரும் வெள்ளை ஒண்ணு போல வேட்டி கட்டி உட்கார்ந்துருக்காங்கல்ல, இதை பத்தி என்ன மாதிரி நாங்க பேசணுமா? நாங்க ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னோமா? ஆனா எங்க மூணு பேரும் மேக்கப் போட்டு அழகா இருக்கிறத பார்த்து உங்களுக்கு என்ன பொறாம?
பொறாமையா?
ஆமா,
இதுக்கு நாம என்னத்த சொல்றது? இந்த வேட்டி சாயம் போகாத தெரியுமா? எப்படி?
ஆனா நடுவர்களே உங்க வேட்டிக்கு தான் அதிகமான பவர் இருக்கும் போலயே.
ஆ ஆமா,
வந்தோடனே ஏதோ மேக்கப் போடுறாங்கன்னு அது ஒரு பெரிய குறையா, அது ஒரு பெரிய குறையான்னு கேட்குற. யார் என்ன போட்டு அழகா இருக்குமோ அவங்களுக்கு தான் அழகா இருக்கும்.
அருமை.
நாங்கள் இப்போ லிப்ஸ்டிக் போட்டிருக்கோம், ஏன்னா நீங்கள் மூணு பேரும் லிப்ஸ்டிக் போட்டு உட்காருங்க பார்ப்போம், ஏதாவது நல்லா இருக்குமா?
ம்
நாங்கள் இருந்தால் ஒரு முழம் பூ இன்னைக்கு எழுபது ரூபா தெரியுங்களா? இதை நாங்கள் வச்சு உட்காந்துருக்கோம், எவ்வளோ அழகா பாருங்க. மூணு பேரும் அப்படியே அலைமகள் கலைமகள் மலைமகள் மாதிரி உட்காந்துருக்கா, எவ்வளோ அழகா இருக்கு. அந்த பக்கம் பெண்கள் ஒரு முறை எங்களுக்காக கை தட்டுங்க.
ஆ
ஆண்களுக்கு ஏதாவது அப்படி ஒரு சொல்ல முடியுமா?
நீங்க சொன்ன உடனே சோகமா கை தட்டுறாங்க இந்த இப்படி.
பார்த்தீங்களா?
ம்
அப்படி எதுவுமே கிடையாது. நல்ல தலைப்பு நடுவர்கள், இந்த தலைப்புல பேச பொருத்தமான ஆள்.
ஏன்?
அன்னைக்கு திருத்துறைப்பூண்டியில ஒரு தலைப்புல பேசினா ஆணினுடைய வெற்றிக்கு காரணம் தாயா தாரமான். அரை மணி நேரம் நான் ஆணினுடைய வெற்றிக்கு காரணம் தாரம் தாரம் தாரம்ட்டு போறேன். ஒரு பையன் கேட்கறான், எக்கா அரை மணி நேரமா என்னமா தாரம் தாரம்னு ஒன்றும் தராதியா போயிட்டேக்கான்றான்.
ஆ
ஏன்னா தாரம்னு மனைவியை சொன்னது அவனுக்கு என்னமா முட்டாய் முறுக்கு தாரம்னு அவன் முறிஞ்சிருக்கான். நாங்க அவனுக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்கிறோம், எங்களுக்கு சொல்ல மாட்டோமா? ஒரு பெண்ணினுடைய பெருமை என்னன்னு பொதுவா உலகத்துல உள்ள எல்லாருக்கும் தெரியும். நீங்க அவங்கவுங்க நெஞ்சில கையை வச்சு சொல்லுங்க, உங்களுக்கு உலகத்திலே ஒரு முதல் தெய்வம் எதுன்னு சொன்னா அவரவருடைய அம்மா தான் உலகத்துல முதல் தெய்வம். அதுல ஏதாவது மாற்றம் இருக்கா? இங்க பாருங்க, மல்லிகை பூ செடியில பூக்கிற எல்லா மல்லிகை பூவும் ஒன்னாதான் இருக்கு. மாங்காய் மரத்துல காய்க்கிற எல்லா மாங்காயும் ஒண்ணு போலதான் இருக்கு. தேங்காய் மரத்துல காய்க்கிற எல்லா தேங்காயும் ஒண்ணு போலதான் இருக்கு. ஆனா ஒரு தாய் வயித்துல பிறக்கிற அஞ்சு பிள்ளையும் ஒண்ணு போல இருக்கிறது இல்ல.
ம்
ஆனா அந்த அஞ்சு பிள்ளைக்கு எது பிடிக்கும்னு பார்த்து பார்த்து இன்னைக்கு குடும்பத்துல வளர்த்தெடுக்கிறது அந்த அம்மா தானுங்க. அம்மாவே இல்லாத வீட்டுல கூட அந்த குழந்தை என்ன தெரியுமா செய்வான்? அம்மா கட்டி இருந்த பழைய புடவை எடுத்து தலைக்கு வச்சு படுத்துக்குவான். இது அம்மாவினுடைய பெருமை. ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூளி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலை துவட்ட, ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலை துவட்ட, பார்த்தால சேத்தனைக்க தோணோனா செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும்.
சபாஸ் சபாஸ். ஏகாதசின்னு ஒரு கவிஞர் அற்புதமாக எழுதியிருக்கிறார். ஆ
அம்மாவினுடைய இருநூத்தி ஐம்பது ரூபா புடவை கூட இந்த உலகத்துல பெருமையானதுங்க. நீங்க சொன்னீங்களே உங்களுக்கு என்ன பெருமை இருக்கு? ஏதோ ஆண்கள் வந்து தீபாவளிக்கு எல்லா செலவும் பார்த்துட்டு தூங்கவே மாட்டாராம். நீங்க தான் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு போட்டு வந்து நல்லா போதையில தூங்குறீரு.
எங்க தூங்காம கிடந்து நீங்க மல்லாக்க படுத்து முழிச்சுக்கிட்டு இருந்தீங்க, எங்களுக்கு தெரியாதா? தூங்கி எட்டி உதச்சி எழுப்புனா கூட பல பேர் ஏந்திரிக்கிறது இல்லை. ஆனா ஏதோ இவங்க தான் குடும்பத்தை நினைச்சு அப்படியே தூங்குவாங்க.
அதெல்லாம் தப்பா சொல்லாதீங்க, அரசாங்க சேவை அதெல்லாம். ம்.
ஆமா, அதுக்கு அவங்க மூணு பேருக்கும் ஐயா இன்னைக்கு சேர்ந்துட்டாரு பாருங்க. இடம் இடத்தோட சேரும், அதை ஒன்றும் குறையா சொல்ல முடியாதுங்க.
ஆ, நானும் வேட்டி தானே கட்டிருக்கேன்.
ஆனா இப்ப நான் அவ்வளவு மகிழ்ச்சியா பேசுறேன் பாத்தீங்களா?
ம்.
இவங்கெல்லாம் கூட ஆண்கள் தான் சாதிச்சோம்னு சோகமா ஏத்தி இறக்கிலாம் பேசினாங்க. நான் இவ்வளவு மகிழ்ச்சியா ஏன் இருக்கேன் தெரியுமா நடுவர்களே?
நீங்கள் இங்கே இருக்கீங்க, உங்கள் வீட்டுக்காரர் உங்கள் ஊரில் இருக்காரு, அவர் அங்கே சந்தோஷமாக திருறாரு.
அது மட்டும் இல்லைங்க, நான் கிளம்பி வரும்பொழுது என்னைய பார்த்து ஒரு பாட்டு படிச்சேன். நான் கிளம்பி வரும்போது என்னைய பார்த்து, அவள் அப்படி ஒன்றும் அழகில்லை, அவளுக்கு யாரும் இணை இல்லை, அவள் அப்படி ஒன்றும் கலர் இல்லை, ஆனால் அது ஒரு குறை இல்லை. அப்படி அதே அதே மகிழ்ச்சியோட இங்க வந்திருக்கேன் நான்.
ம். இல்லை இல்லை, அப்படி பாடினா தான் அந்த அம்மா பஸ் ஏறி போகும். அதுக்கு தான் ஏதாவது ஒரு பஸ் இல்லை ஏற்றி விட்டு அவர் பாட்டுக்கு செகண்ட்ஸாக போயிடுவார். ஆ
ஆனா நடுவர்களை விளையாட்டுக்காக சொன்னாலும் என் குடும்ப உலகத்துல பெருமையான குடும்பம் தெரியுங்களா? இன்னைக்கு வரைக்கும் கல்யாணம் எனக்கு எட்டு வருஷம் ஆகுதுங்க.
ஆ,
அந்த ஏழரை கட்டி எட்டு வருஷம் ஆகுது அண்ணாச்சி.
இது நீங்கள் எட்டு வருஷமாக இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு மேலே ஆகவே ஆகாது போட்டுருக்கு.
ஆகவே ஆகாது நடுவர்களே. இன்னைக்கு வரைக்கும் பதினெட்டு தான் எனக்கு வயசு இல்லையா, எட்டு வருஷம் ஆகுதுங்க.
ஆ.
ஆனா உண்மையிலே சொல்றேங்க, இன்னைக்கு வரைக்கும் எனக்கு என் வீட்டுக்காருக்கும் ஒரு நாள் கூட சண்டை வந்ததே கிடையாதுங்க.
ம்.
சண்டை வந்ததே கிடையாதுங்க. மாசம் முப்பது நாள் இருபத்தெட்டு நாள் எங்க ஐயாவோட பட்டிமன்றம் தான் போறேன்.
நல்லா இருக்கும். ம்.
வீட்டுல இருந்தா தானேங்க.
இந்த அம்மா தோசை சுட்டா அதுக்கு நான் தான் காரணம், இந்த அம்மா பட்டிமன்றம் போனால் அதுக்கு நான் தான் காரணம். ஆ
ஆமா, எல்லா வளர்ச்சிக்கும் நீங்க தான் காரணம், தோசைக்கு நீங்க காரணம் இல்லை எங்க வீட்டுல.
ஆ, அப்படி.
ஏன்னா நான் தோசையை சுடுறது இல்லை, அப்பதான் இங்க வந்துட்டோமே.
ஆமாம்.
அப்புறம் எப்படி தோசையை அவங்களே எல்லாம் சுட்டுக்கிறாங்க, நான் ஏன் சுட போறேன்?
ஆ,
அதனால நடுவுல உண்மையிலே சண்டை வந்ததே இல்லைங்க. ஆனா அந்த ரெண்டு நாள் வீட்டுல இருக்கோம் பாத்தீங்களா, அன்னைக்கு ஒரு நாள் எனக்கு என் வீட்டுக்காருக்கு சண்டைன்னா சண்டை, சக்க சண்டைங்க.
சரி.
சண்டைன்னா சண்டை, சக்க சண்டை. நான் என்ன பண்ணேன், மாமா அவர் அப்படிதாங்க நான் கூப்பிடுவேன்,
ஏம்மா எல்லா ஊர்லேயும் அப்படித்தாம்மா கூப்பிடுவாங்க. ஆ.
மாமா கிளிய வளர்த்து பூனை கையில கொடுத்துட்டோம்னு எங்க அப்பா இப்ப வருத்தப்படுறாரு மாமான்னு. எங்க இன்னொருக்கு சொல்லிடினாரு, கிளிய வளர்த்து பூனை கையில கொடுத்துட்டோம்னு எங்க அப்பா இப்ப வருத்தப்படுறாரு மாமான்னு அவர் சொன்னாரு பாருங்க. என்ன வேணா பூனைன்னு சொல்லிட்டு போ, ஆனா ஒன்னே கிளின்னு சொன்ன வெட்டுமுட வெட்டின்னு.
ம். ஏன்னா அவரு கிளி பார்த்துருப்பார்ல. ஆ.
இருந்தாலும் நாங்க என்ன அதை ஒரு பெரிய குறையாவ சொல்லிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு கும்மி அடிக்கிறதுக்குன்னா ரெண்டு பேர் வந்திருக்காங்க.
அவங்க ஆமாம், கொசு கொசு அடிச்சாங்க ரெண்டு பேரும்.
ஆமா,
ஆ.
அதை நாங்க குறையாவ சொல்ற. கல்யாணத்துக்கு முன்னாடி கட்டுனா மணவத்தான் கட்டணும்னாரு. கல்யாணத்துக்கு முன்னாடி கட்டுனா மணவத்தான் கட்டணும்னாரு. முந்தானத்து சண்டையில சொல்றாருங்க, வெட்டுனா மணவத்தை வெட்டணுங்கிறாரு.
ஒன்றும் இல்லை, வெட்டிங்க.
நாங்க இதெல்லாம் பொறுத்துட்டு போயிட்டு தானே இருக்கிறோம். ஆனா உண்மையிலேயே மரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மரத்துல வேர் மட்டும் பட்டு போச்சுன்னா முழுக்க அந்த மரம் வளராது. ஆனா ஒரே ஒரு மரத்தினுடைய வேர் பட்டு போனாலும் வளரும். ஏன் தெரியுமா? அந்த ஆலமரத்தினுடைய வேர் போனாலும் மனைவி என்கிற, தாய் என்கிற, மகள் என்கிற, அக்கா என்கிற, தங்கை என்கிற விழுதுகள் வந்து மண்ணில் பதிகிறதுனால ஆலமரம் வேர் இல்லைன்னாலும் வளருங்கிறது ஒரு ஐதீகம் இருக்கு இல்லையா? அந்த வேரை தவிர அந்த விழுதா இருக்கிறது அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த பெண் தாங்க. அதான் கண்ணதாசன் பாட்டுல அழகா சொல்லுவாரு. இன்னொரு பெருமை இருக்குங்க, வாழை மரம் இருக்கு பாத்தீங்களா, வாழை மரம் அதோட நிழல்லையே தன்னுடைய கன்றையும் வளர்க்கும். வாழை மரம் பாருங்க, வாழை இலை, தண்டு, மலர், காய்கனிகள் ஆனவுடன் வாழையடி வாழை ஒன்று ஜனனம். அதுக்கு அப்புறம் தான் இந்த மரத்தை வெட்டுவாங்க, நிழல்லே வளரும். கண்ணதாசன் அழகா சொன்னார், ஆலமரத்தின் விழுதினை போலே அனைத்து நிற்கும் உறவு தந்தாயே, வாழை கன்று அன்னையின் நிழலில் வாழ்வது போலே வாழ வைத்தாயே, உருவம் இரண்டு உயிர்கள் இரண்டு உள்ளம் ஒன்று என் உயிரே, பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓருயிரே, புதையல் தேடி அலையும் உலகில் இதயம் தேடும் என் உயிரே.
சபா சபாஸ். ஆ
உண்மையில குடும்பத்துல இதயமா இருந்து நடத்துறது அந்த மனைவி தானங்க. அது மட்டும் இல்ல, மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன், இவ வந்து வேலைக்கு போறதை விட்டுட்டு கணவனை குழந்தையா நினைச்சு பாத்துக்குவா. ஆனா இவங்க மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறேன்னா கூட பரவாயில்ல, பக்கத்து வீட்டு பையன்கிட்ட போய் ஏன் உங்க அண்ணிக்கு உடம்பு சரியில்லடா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போடா, ஏன் உங்க சித்திக்கு உடம்பு சரியில்லடா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறான்னு யாரையாவது ஒருத்தவங்களை விட்டுட்டு வேலைக்கு போயிடுவாங்களே ஒழிய, அந்த குடும்பத்துல இருக்கிற மனைவி என்னைக்காச்சும் பக்கத்துல உட்காந்து இவங்க பார்த்துருக்குறாங்களாங்க. அதுல நிறைய விஷயம் சொன்னாங்க. நீங்க பாருங்க, அந்த மனைவி மனசுல இருக்கிற ஆசையை கடைசி வரைக்கும் வெளியில சொல்லவே மாட்டாங்க. இங்க கறி பாத்திரத்தை சாம்பல் போட்டு விளக்கினால், கறி பாத்திரத்தை சாம்பல் போட்டு விளக்கினால், பித்தளை பாத்திரத்தை புளி போட்டு விளக்கினால், சில்வர் பாத்திரத்தை சோப்பு போட்டு விளக்கினால், வெள்ளி பாத்திரத்தை அதற்குரிய பவுடரை போட்டு விளக்கினால், கடைசி வரைக்கும் விளக்கவே இல்லை தன் மனதில் இருந்த தன் ஆசைகளை என்று மனைவியை பார்த்து சொல்லுவாங்க.
ம்
உலகத்துல பாருங்க, எல்லாரும் தன்னுடைய அம்மாவோட சமையல் தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. எப்படி இருந்தாலும் அம்மாவினுடைய சமையல் நல்லா இருக்கு. அந்த கல்யாணம் பண்ணிட்டு அந்த மனைவியோட சமையலை பத்தி பெருசா யோசிக்கவே மாட்டாங்க. ஆனா இந்த மனைவி சொன்னா, எப்போதும் அம்மா சமையலை தானே நீங்க பெருமையா பேசுறீங்க, அம்மா சமையலை தான் பெருமையா பேசி மனைவி சொன்னா, உனக்கு என் சமையல் பிடிக்காவிட்டாலும் பரவாயில்லை, உனக்கு என் சமையல் பிடிக்காவிட்டாலும் பரவாயில்லை, நாளைக்கு என் மகனுக்கு என் சமையல் பிடிக்கும் அல்லவா என்று அவள் புரிந்து கொள்கிறாள்.
ம் சபாஸ்.
இப்படி வாழ்க்கையில நீங்க சொல்ற குத்தம் குறை எல்லாத்தையும் நேர்மறையா பாசிட்டிவா எடுத்துக்கிட்டு இன்றைக்கும் குடும்பத்துல பிரச்சனை இல்லாம ஓட்டுறவ அந்த மனைவி தானங்க, அந்த அம்மா தானங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொன்று மகிழ்ச்சிங்க. முன்னாடி அம்மா, வாலி ரொம்ப அழகா சொல்வார், நான் பிறந்த அழுத போது மட்டுமே சிரித்த என் தாய், நான் பிறந்த அழுத போது மட்டுமே சிரித்த என் தாய், நான் வாழ்நாளெல்லாம் சிரிக்க வேண்டும் என்பதற்காக கோவில் கோவிலாக அழுது கொண்டிருக்கிறாள் என்று தாயை பற்றி சொல்வார். ஒரு காலத்துல தாய் பெருமை, அப்புறம் மனைவி பெருமை. மனைவியினுடைய பெருமை தெரியும். உலகத்துல எந்த உறவு இல்லைன்னாலும் மகிழ்ச்சியா இருப்போம். ஆனா மனைவி ஒருத்தி ஊருக்கு போயிட்டான்னா அந்த டீ குடிச்ச பாத்திரத்தை கூட நம்ம கழுவ மாட்டோம். ஆனா மனைவி வந்தாதான் மகிழ்ச்சி. அடுத்தது பாருங்க மகள் மகிழ்ச்சி, அடுத்தது பேரம்பேத்தின்னு. இப்ப நீங்க தாத்தா ஆயிட்டீங்க.
ம்
பே ஏங்க உண்மையை சொன்னா தப்பா?
தப்பே இல்லை.
இப்ப நீங்க தாத்தா ஆயிட்டீங்க, உங்களுக்கு பேரன் பேத்தி இருக்கும். அந்த பேத்தி பிறந்தோன்ன, உங்க பேத்தி பிறந்த நானும் தானே வந்து பார்த்தேன்.
ஆமா.
அப்படியே பேத்தி பிறந்தோடனே ஐயா முகத்துல பார்த்த மகிழ்ச்சி உலகத்துல இது வரைக்கும் கல்யாணம் ஆனப்ப கூட எங்க அம்மா பார்த்திருக்க முடியாது.
ஆ
அவ்வளோ மகிழ்ச்சி பேத்தியை பார்த்து. இந்த பேத்தியை பார்த்தோன்னே இது வந்து தன்னுடைய பிள்ளைக்கு தான் பிறந்திருக்கு, ஆனா என்ன பெத்தவல்லையோன்னு தூக்கி கொஞ்சுவாங்க. பார்த்திருக்கீங்களா? ஏன் உங்களை பெத்த உங்க அம்மா செத்து போயாச்சு, ஆனா என்ன பெத்தவல்லையோங்கிறதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
ம்
எனக்கு மகளும் நீதான், என்ன பெத்தவளும் நீதான் அர்த்தம் இல்லையா? அந்த பேத்தி முகத்துல எல்லாத்தையும் பார்ப்பாங்க. பாரதிதாசன் அழகா சொல்வார், செம்மாதுளை பிளந்து சிதறிடும் சிரிப்பால் என்னை அம்மாது கழிக்கச் செய்வாள், அதுவெல்லாம் அண்ணால் இன்னால் அம்மணி நகைப்பும் கேளேன், பேரன் வந்து அம்மாயி என்பான் அமிழ்தனும் வீழும் என் நெஞ்சு அப்படின்னு.
அருமை அருமை.
அந்த பேத்தியினுடைய உறவை ரொம்ப அழகா சொல்லுவாங்க. காலம் கரைந்தாலும் கோலம் சிதைந்தாலும் பாசம் வெளுக்காது மானே, நீரில் கரைத்தாலும் நெருப்பில் எரித்தாலும் தங்கம் கருக்காது தாயே, உன்முகம் பார்க்கிறேன் அதில் என் முகம் காண்கிறேன், மீண்டும் ஜென்மங்கள் மாறும் போது நீ என் மகளாக வேண்டும். பாருங்க, திரும்பி அம்மா மகளா பிறக்கணுமா? மீண்டும் ஜென்மங்கள் மாறும் போது நீ என் மகளாக வேண்டும், பேத்தி என்றாலும் நீயும் என் தாய், பூவே பூச்சூடவா என் நெஞ்சில் பாழ்வார்க்கவா.
சபாஸ் சபாஸ்.
நடுவர் அவர்களே, இதுதான் பேத்திக்கும் பாட்டிக்கும் உள்ளவரவு. தாயாக, மகளாக, மனைவியாக, பேத்தியாக அந்த குடும்பத்தில் பெண்தான் ஆணிவேராக இருந்து இன்றைக்கும் குடும்ப உறவுகள் சிறப்பதற்கு காரணமாக இருக்கிறாள் என்று சொல்லிக்கொண்டு, மற்றவரின் காயத்தில் மருந்தாகும் வேளையிலும் மற்றவரின் வேர்களுக்கு மழையாகும் வேளையிலும் இதற்குத்தான் தமிழென்று எல்லோருக்கும் சொல்வோம். நாம் எல்லோருக்கும் புரியும்படி கைதட்டிக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை.
பேராசிரியை மனோன்மணி அவர்கள் மிக அழகாக சொன்னாங்க. அதுவும் அந்த வாழை மரத்தை பற்றி சொன்ன கவிதையெல்லாம் சாதாரணமான கவிதை இல்லை. மேத்தாங்கிற கவிஞர் சொன்னார், மரங்களில் நான் ஏழை, எனக்கு வைத்த பெயரோ வாழை. ஏன் மரங்களில் ஏழை தெரியுமா? அது ஒன்றுக்கு தாங்க கிளை கிடையாது. கிளைன்னு என்ன சுற்றம், சொந்தக்காரன் இல்லாத ஆள் நான். மரங்களில் நான் ஏழை, எனக்கு வைத்த பெயரோ வாழை. நான் வீசும் புயற்காற்றை விழும்பரையில் நின்றதிருப்பேன், நின்றெடுக்க முடியாமல் நிலத்தில் விழுந்து விட்டால் என் கன்றதற்கும் கன்றோட கன்றதற்கும் அதனுடைய கன்றதற்கும் போராட்டத்தை இது மாதிரி யாருமே சொன்னதில்லைங்க. வாழையை பற்றி ரொம்ப அழகாக எடுத்து சொன்னாங்க. அதுவும் பாட்டிக்கும் பேத்திக்குமான உறவு என்ன அழகான விஷயம். அன்பு, பேரன்பு. பேரன் வந்து கூப்பிடுறப்ப எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், எவ்வளோ மகிழ்ச்சி. அதுலேயும் கலெக்டராக இருப்பார் தாத்தா. அவர் வர்றப்ப நாலு ஜீப்பு முன்னாடி வரும், பின்னாடி நாலு ஜீப் வரும், கன்மேன் வாசல் நிற்பார், எல்லாம் இருப்பாங்க. அந்த உடனே மூணு வயசு பையன், தாத்தா யானை மாதிரி குனி எப்படிமா சரிதான் கலெக்டர் யானை மாதிரி. அதுக்குள்ளே அந்த அம்மா குடிங்கன்னு சொல்றியா சொல்லும் அந்த அம்மா. அப்புறம் அவர் சட்டையை கழட்டி வச்சுட்டு யானை மாதிரி வந்து அதை ஏறி உட்காந்து, மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம் நான் திருவள்ளுவேன். பிள்ளை வந்து தொட்டாலே போதுமாங்க, அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு காலத்தில் காதலி தொட்டால் தான் மகிழ்ச்சியாக இருக்கும்னு சொல்லுவோம். அந்த காந்தம் இடம் மாறி போச்சு அப்படியே. எவ்வளோ அழகாக பேசினாங்க, அருமையாக பேசினாங்க. ஆறு பேருக்கும் என்னுடைய அருமையான பாராட்டை நான் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.